இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை நாம் சந்திக்க நேர்ந்திருக்கிறது. போலி தமிழ் தேசியவாதிகள் இன்றைக்கு தந்தை பெரியாரை கொச்சைப்படுத்த துணிந்திருக்கிறார்கள். இது ஏதோ தேர்தல் அரசியல் களத்தில் நடக்கிற ஒரு அரசியல் என்று நாம் விலகி நின்று ஒதுங்கிவிட முடியாது. பெரியாரியத்திற்கு எதிராக பேசப்படுகிற கருத்து ஒவ்வொன்றும் மார்க்சியத்திற்கு எதிரானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பெரியாரியத்திற்கு எதிராக பேசப்படுகிற ஒவ்வொன்றும் அம்பேத்கர் அரசியலுக்கு எதிரானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அனைவரும் சேர்ந்து இத்தகைய சக்திகளை எதிர்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இவர்களெல்லாம் நமக்கு ஒரு ஆளா என்று இதை ஒரு ஈகோ பிரச்சனையாக பார்க்கக்கூடாது. இதிலே நாம் ஏதோ பெரிய சக்தி, அவர்கள் சிறிய சக்தி, அவர்களையெல்லாம் ஒரு பொருட்டாக மதிக்கக்கூடாது என்று நினைத்தால் அது வெறும் ஈகோ அடிப்படையிலான அணுகு அணுகுமுறையாக மாறிவிடும். அவர்களை எதிர்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது, அம்பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது, வீழ்த்த வேண்டிய தேவை இருக்கிறது. பாரதிய ஜனதாவின் கொள்கை பரப்பு அணியை போல அவர்கள் செயல்படுகிறார்கள். இந்த சூழலில் பெரியாரை விமர்சிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? சனாதன கொடுமைகளை பற்றி பேசாமல் எச் ராஜா வரவேற்று ஆதரிக்கிறார் என்றால் அதற்கு என்ன பொருள்? அண்ணாமலை உடனடியாக அதை ஆதரிக்கிறார் என்றால் அதற்கு என்ன பொருள்? குருமூர்த்தி அதை ஆதரிக்கிறார் என்றால் அதற்கு என்ன பொருள்? அவர்களெல்லாம் என்றைக்காவது மேதகு பிரபாகரனை ஆதரித்ததுண்டா? அவர்கள் என்றைக்காவது எல்டிடி இயக்கத்தை ஆதரித்து பேசியவர்களா? பிரபாகரனை ஏற்காதவர்கள், எல்டிடி இயக்கத்தை விமர்சித்தவர்கள், தமிழீழ விடுதலைக்கு எதிராக நின்றவர்கள் பெரியாரை எதிர்க்கும் போது வலிந்து வரிந்து கட்டிக்கொண்டு வலிந்து வந்து ஆதரவை தெரிவிக்கிறார்கள் என்றால் அவர்கள் பேசுகிற அரசியல் எத்தகைய அரசியல் என்பதை இலகுவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது ஏதோ திராவிட இயக்கத்திற்கு எதிரான அரசியல் என்று நாம் கருதிவிடக்கூடாது. திராவிடர் கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எதிரான அரசியல் என்று நாம் ஒதுங்கி நின்றுவிட முடியாது. நாம் எல்லோரும் பேசுகிற கோட்பாட்டுக்கு எதிரான அரசியல், நாம் அனைவரும் உயர்த்தி பிடிக்கிற சனாதன எதிர்ப்பு என்கிற கோட்பாட்டுக்கு எதிரான அரசியல், சனாதன சங்க பரிவாரங்களுக்கு சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பு தருகிற அரசியல், தமிழ்நாட்டிலும் அவர்கள் காலூன்றுவதற்கு வேரூன்றுவதற்கு வழிவகுத்து தருகிற அரசியல் மிகவும் ஆபத்தான அரசியல்.
தமிழ்நாட்டிலும் அப்படி பல தலித் இயக்கங்கள் சங்க பரிவாரங்களோடு கரைந்து போய் நிற்கின்றன. அண்மையில் விடுதலை சிறுத்தைகள் குறித்து பல விவாதங்கள் நடந்ததை நீங்கள் அறிவீர்கள். அந்த நேரத்தில் நான் எத்தகைய நெருக்கடிகளை எல்லாம் சந்தித்தேன் என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். என்னை சுற்றி என்ன நடந்தது என்பது எனக்கு மட்டுமே தெரியும். அவற்றையெல்லாம் நான் மிக சாதுரியமாக எதிர்கொண்டேன். இந்த மண்ணில் சனாதனிகள் வேரூன்றுவதற்கு எந்த சூழலிலும் நான் இடம் கொடுக்க மாட்டேன் என்பதில் உறுதியாக இருந்தேன். சகிப்புத்தன்மையோடும் பொறுமையோடும் அவற்றை எதிர்கொண்டேன். தொலைநோக்கு தொலைநோக்கு பார்வையோடு அவற்றை நான் அணுகினேன். இறுதியாக அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தேன். இன்றைக்கு அந்த விவாதமே நடைபெறவில்லை. இது எனக்கான ஒரு செய்தி என்று நான் சொல்லவில்லை, என்னை பற்றிய செய்தி என்று சொல்லவில்லை. இங்கே நடக்கிற யுத்தத்தில் நான் எதிர்கொண்ட அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுகிறேன். ஒவ்வொருவரும் அவ்வாறு நாம் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நெருக்கடியில் நின்று கொண்டிருக்கிறோம். அண்ணன் எஸ் என் போன்றவர்கள் இன்றைக்கு நல்ல உடல்நல ஆரோக்கியத்தோடு நம்மோடு இருந்திருந்தால், உயிரோடு இருந்து நல்ல ஆரோக்கியத்தோடு இருந்திருந்தால் இத்தகைய சூழலில் அவரால் பொறுமையாக இருக்க முடியாது. எங்கள் அலுவலகத்தை தேடி வந்திருப்பார், ஆலோசனைகள் தந்திருப்பார். அப்படிப்பட்ட ஒரு இயல்பான போர்க்குணம் அவரிடத்திலே உண்டு. கொள்கைகளுக்கு நேர் எதிரான செயற்பாடுகள் எவையாக இருந்தாலும் அவற்றை உடனே எதிர்கொள்ள வேண்டும், வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரு பதைப்பு அவரிடத்திலே இயல்பாக இருந்ததை என்னால் அவ்வப்போது காண முடிந்திருக்கிறது. ஆகவே ஒரு போராளியை நாம் இழந்திருக்கிறோம். ஒரு தொழிலாளியாக தன்னுடைய வாழ்க்கையை சென்னையிலே தொடங்கியவர் ஒரு தொழிற்சங்க தலைவராக உயர்ந்து இடதுசாரி அரசியலை இந்த மண்ணிலே வளர்த்தெடுப்பதில் ஒரு பெரிய பங்களிப்பை செலுத்தி விடுதலை சிறுத்தைகள் போன்ற இயக்கங்களும் வளர்வதற்கு உற்ற துணையாக இருந்து காலமாகியிருக்கிற அண்ணன் எஸ் என் என்கிற எஸ் நடராஜன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை எனது வீர வணக்கத்தை செலுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.